திருக்கடவூரில் பிறந்த கலய நாயனார் இறைவனுக்கு குங்கிலியம் ஏற்றி வழிபடுவதை தன் வாழ்வின் நோக்கமாகக் கொண்டார். அவர் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் இறைவன் வழிபாட்டை ஒரு நாளும் கைவிடவில்லை. அவரின் வீடு வறுமையால் வாடினாலும், குழந்தைகள் பசியில் தவித்தாலும், மனைவி அழுதாலும் நாயனார் எதையும் பொருட்படுத்தாமல் இறைவனுக்கான குங்கிலியத்தை மட்டுமே பெற்றார். அதற்காக தன் மனைவியின் மாங்கல்யத்தையே விற்று குங்கிலியம் வாங்கிய பெரும் பக்தர் அவர். இறைவன் இவரின் நிலைத்த பக்தியைக் கண்டு கருணை கொண்டான். அவரது இல்லத்தை பொன்னாலும் அரிசியாலும் செல்வங்களாலும் நிரப்பினான். பின்னர் திருப்பனந்தாள் கோவிலில் சிவலிங்கம் சாய்ந்து கிடந்தபோது யானை, கயிறு, கருவிகள் எதுவும் அதை நிமிர்த்த முடியவில்லை. அப்போது கலயநாயனார் தனது கழுத்தையும் சிவலிங்கத்தையும் கயிறால் கட்டி உயிரையே பிணையாக வைத்து இழுத்தார். உடனே சிவலிங்கம் நேராக நிமிர்ந்தது. இது அவரின் உயிரையே பணயம் வைத்த பக்தி என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்டியது. குங்கிலியக்கலய நாயனார் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக இன்று நம் அனைவரின் வழிபாட்டையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவரின் குருபூஜை ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்புடையீர், நாம் வாழ்க்கையில் எந்த சிரமம் வந்தாலும் நம்பிக்கையையும் இறைவன் மீதான பக்தியையும் கைவிடாமல் வாழ வேண்டும் என்பதையே குங்கிலியக்கலய நாயனார் தம் வாழ்வால் நமக்கு கற்றுத் தந்தார். திருச்சிற்றம்பலம். ஓம் ஓம்.